ரவுடி சத்தம் போட்டாக்கும் தண்ணி ஊத்தாம இருக்காங்க. அதான் யாரும் திட்டாம இருந்தா இதை கண்டுக்கிற மாட்டாங்க, தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பாரு தண்ணி இல்லையா? அதான் நாலு பேர் சொல்றதுக்கு நாட்டாமையா உள்ள ஆளுங்கெல்லாம் இருக்கணும். நாங்களாம் வந்து நாட்டாமையா உள்ள 1948ல இருந்த ஆளுங்க நாட்டாமையா. ஏன் கேள்வி கேப்பாடு இல்லாம எல்லாம் கிடக்குது பரஞ்சோடி. எல்லாம் யாரும் கட்டி காப்பாற்ற முடியும்? ஆ, ஊர்ல இல்லாம இருக்கு எல்லாம். என்ன பண்றது? சேட்டைக்கு பண்றது, அவங்க சேட்டைக்காக பண்றது. நாங்கெல்லாம் பெரிய ரவுடி அந்த காலத்துலயே. நம்ம சொல்லலாம்னா யாரும் கேட்க மாட்டாங்க. பிஸ்தாக்கு பிஸ்தா, பில்லாக்கு பில்லா, ரங்காக்கு ரங்கா. இன்னும் ஊத்துவாங்களா யாராச்சும்? யாரும் ஊத்த மாட்டாங்க. ஊத்துனா குலகம். இன்னும் ஊத்துவாங்களா எவனாச்சும்? ஒருத்தர் ஊத்த மாட்டாங்க. ஏன் நம்மளை கேட்குற ஆள் இல்லாம இருக்கு, சொல்ற ஆள் இல்லாம இருக்கு, எங்களை பத்தி தெரியாம இருக்கு. ஒண்ணு யாரும் இருக்க முடியாது, ஒன்றும் ஆண்டி அசைக்க முடியாது. ஆனா பெரிய ரவுடி மாதிரி உள்ள ஆளு. ஜாக்கி சான் பார்த்திருக்கியா? புருஸ்லி பார்த்திருக்கியா? இந்த மாதிரி ஆளுங்க துபாய் இருப்பாங்க. நான்லாம் கராத்தே அமெரிக்காலாம் போய் கராத்தே பழகிட்டு வந்திருக்கு. ஸ்டெப்லிங்கெல்லாம். ஓய் தூத்த தூத்த
ஏன்னா இப்படி மூடிட்டு வரா?
இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கல கடுமையா.
மழையா? எங்க மழை? வெறும் வெறும் வெளியே வேற வெறிச்சு கிடக்கு.
விரிச்சு கிடக்கா?
எந்த மழை பெய்யுது? கீழே பாரு, தரைய பாரு, என்ன நினைஞ்சிருக்காண்ட பாரு.
ஆஹா, நான் தான் என்னமோ நேற்று மழை பெஞ்சதுல அதை நினச்சிக்கிட்டு நான் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நேற்று வந்து இது புயல் உருவாகின்னு சொன்னாங்க, சோனா புயல்.
சோனா புயலா? என்னய்யா அது சுனாமி புயல் மாதிரி சொல்ற.
அந்த புயல் பெய்யுன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்ப மூடுனா விட்டுருமா புயலு?
அதான் சரி நனைஞ்சிடாம போகணும்ல, எனக்கு போதை இறங்கிடக்கூடாதுல.
அப்ப போதை ஏற்காத நினையாம இருக்கியா? அப்ப மழை தடு முடிச்சா ஒண்ணும் இல்ல, போதை இறங்கிடக்கூடாது.
ஆஹா, அதெல்லாம் இல்லை. ஆமாம், மக்கள்லாம் நடமாடிக்கிட்டே இருக்காங்க. நான் தான் போதையில் இருக்கனால ஒன்றும் தெரியல.
நீ எப்பவும் போதை தானா?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது?
அப்போ இழுத்து கொஞ்சம் மூடி ஏற்றி மூடிக்கிங்க,
ஆ
ஏன்னா மழை வந்தாலும் வந்துடும்ல.
ஆமாம் ஆமாம், பயமாக இருக்குது.
சரி சரி.
கடுமையான சுரம் வருதான், உஷாராக இருக்கணும்ல.
ஆ ஆஹா, அதனால மூடி இருக்கியா?
ஆமாம்,
அடா.
ரொம்ப சேஃப்டியால இருக்கியா?
உங்களுக்கு எந்த ஊரு?
நம்ம இந்த ஊரு தான்.
எனக்கு வந்து இது இடிச்சடிக்காம்பாளையம்.
இடிச்சு அது என்னத்தை இடிச்சு அடிக்காங்க?
இடிச்சடிக்காம்பாளையம். அப்படியே பனை மரத்துக்கு பாதி தூரம் ஊருக்கு போய் நடுக்காட்டுக்குள்ள போனோம்னா வந்துடும் ஊரு.
ஆ, என்ன ஊர் வரேன்?
இடிச்சடிக்காம்பாளையம்.
இடிச்சு அடிக்காம்பாளையம். அடாடா, நல்ல ஊராக இருந்திருக்கு.
இடிச்சடிக்காம்பாளையம்.
இடிச்சு அடிக்காம்பாளையமா?
ஆ, அது பனை மரத்துக்கு பாதி தூரத்தை தாண்டி போகணும்.
அது பக்கத்துல என்ன ஊர் இருக்கா? ஆ, அதுக்கு அடுத்து என்ன ஊர் இருக்கு?
அதுக்கு பிறகு அவ்வளவுதான் முடிஞ்சு வரும். கொட்டடிக்காம்பாளையம் இருக்கு.
அது எங்கிட்டு?
அது கொட்டைக்குடி தாண்டி.
ஆ, இப்போ முக்காடு மழை பெய்யுதுப்பா.
ஆமா, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
அது வேற சேஃப்டியா போங்க.
ஆ.